ஓம் கணபதியே நம. பலன் கன்னி ராசிக்கு மே பதினாலாம் தேதியிலிருந்து ஒரு வருஷ காலத்திற்கு குரு வந்து இவங்களுக்கு பத்தாவது இடத்துல வந்து போறாரு. சனி வந்து ஏழாவது இடத்துல, ராகு ஆறாவது இடத்துல, கேது வந்து பன்னெண்டாவது இடத்துல. இவர்களுக்கு வந்து எதில் முக்கியமாக கவனமாக இருக்கணும்? ஆஃபீஸு பத்தாவது இடம்ன்றது வந்து பதவி, அலுவலகம், ஆஃபீஸில் வந்து இவர்கள் என்ன வேலை செஞ்சாலும் வந்து அதில் ஒரு குழப்பங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும், போராட்டம் இருக்கும். இவங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து இவங்களை நம்ப மாட்டாங்க, இவங்க மேலே சந்தேக கண் கொண்டு பார்ப்பாங்க. பட் இறுதியில் வந்து இவர்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும், அது அடுத்த விஷயம். பட் அதற்கு உண்டான போராட்டம் வந்து நீண்ட போராட்டமாக இருக்கும். எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் இவர்களுக்கு வந்து குழப்பங்கள் வந்து மிஞ்சும். அந்த குழப்பங்களின் இறுதியில் வெற்றி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு உறுதியாக உண்டு. இவர்கள் மீது வந்து ஒரு வீண் வதந்தி வந்து பரவுங்க. ஸோ இந்த வீண் வதந்தி வந்து மட்டுமில்லை, இவர்கள் இவர்களுக்கு வந்து ஒரு தவறான உறவு உறவுல வந்து போய் மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய இது இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஒரு வருஷ காலத்தில் இவர்களுக்கு வந்து சத்துருக்கள் நாசம், எதிரிகள் தொல்லை வந்து இருக்காதுங்க. வெளிநாடு வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இவர்களுக்கு வந்துட்டு வெற்றிகள் வந்து கிடைக்குங்க. இடமாற்றம் நடக்கும், தொழில் மாற்றம் நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு இவங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் வந்து மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. பணவரவு நன்றாக இருக்குங்க. வீடு வாங்கக்கூடிய நிலைமை, நிலம் வாங்கக்கூடிய வசதி, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு வந்து ஏற்படும். இவர்கள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னா, மனைவி இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் வந்து ஒரு மூன்றாவது நபர் வந்து தலையிட்டு வந்து பிரச்சனையை ஊதி பெருசாக்கிறதுக்கு முயல்வார். ஸோ இந்த விஷயத்தில் வந்து அந்நியர் தலையிட வந்து அனுமதிக்கக்கூடாது. இதில் கொஞ்சம் கன்னி ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து அலர்ஜி வரும், விட்டமின் டிஃபிஷியன்சி வருங்க. அதே மாதிரி வந்து lung infections, throat infections, lung infections வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. சரி, இவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? பரிகாரம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வழிபாடு. இந்த வருஷத்துல ஒரு முறையாவது நீங்க திருவாரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கொள்ளிக்காடுல இருக்கக்கூடிய சனி பகவான் ஸ்தலத்திற்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நேருக்கு நேர் நின்று, வழக்கமாக வந்து சனி பகவானை நேருக்கு நேர் நின்று வழிபட மாட்டாங்க. பட் திருக்கொள்ளிக்காடுல கன்னி ராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு நேருக்கு நேர் நின்று வழிபட்டு அர்ச்சனை செய்து வர்றது வந்து ஆகச்சிறந்த சிறப்பு. அது மட்டும் இல்லை, இவர்கள் சனிக்கிழமை தோறும் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வந்து வெகுவாக குறைக்கும் அப்படின்றது வந்து சூழ்நிலை தென்படுகிறது. மற்ற ராசிக்காரர்கள் என்னுடைய சேனலில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்டில் நீங்கள் போய் பாருங்கள்.
இதோட வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு வந்து முடிச்சுக்கலாங்க. ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் வந்து எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேங்க. வணக்கம்.